அண்ணா பேரை வியாபார பொருளாக்கி வச்சு ஏமாத்திக்கிட்டு குடும்ப சொத்தாக்கிட்டு அனுபவிச்சுட்டு இருக்கிற திமுகவிற்கு இதை பற்றி கேட்பதற்கு எந்த அருகதையும். நீங்க வயிறு நிறைஞ்சிருந்தா தான் கொள்கை கோட்பாடை பத்தி எல்லாம் மக்கள் சிந்தனை பண்ணுவான். இப்ப ஒரே நோக்கம் இந்த ஆட்சியை தூக்கி எறியணும் அப்படிங்கிறது. அந்த திசை திருப்புறதுக்கு அவங்களுக்கு டிசைன் டிசைனா இந்த மாதிரி திசை திருப்பிட்டு இருக்காங்க. அண்ணாமலை வந்து சரியில்லை, நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட்டை கொடுக்கல, வாயில வடை சுட்டாரு, யூடியூப்ல பந்தல் போட்டாரு, இன்ஸ்டாகிராம்ல பாத்தீங்கன்னா ஊடு கட்டி அடிச்சாரு, அதை தவிர கிரவுண்ட்ல கட்சியை வளர்த்துல ரிசல்ட் கொடுக்கல. இந்த சீன் போடுறதெல்லாம் அமித்ஷாவுக்கு என்ன தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? 10 பேரை விட்டு கை தட்டினா ஒரு பெரிய கிரௌட் இருக்கிறப்ப ஒரு 10 பேர் கை தட்டினாலும் பக்கத்துல இருக்கிறவங்க என்ன பண்ணுவான், தானா சேர்ந்து இயல்பா கை தட்டுவான். அந்த மாதிரி இது வந்து அண்ணா எங்களுடைய உயிர் மூச்சு அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுக்கு மேல என்ன அவர் அப்படியே நெஞ்ச கிழிச்சு ஆஞ்சநேயர் மாதிரி காட்ட சொல்றீங்களா? நம்ப முடியாத 506 வாக்குறுதி கொடுத்தீங்க, அதுல எவ்வளவு கிழிச்சிங்க, நடுவுல பாதி பக்கத்தை காணுங்கிற மாதிரி. இந்த ஓநாய்க்கு எதுக்கு அதை பத்தி எல்லாம் கவலை? முதல்ல ஆளூர் ஷானவாஸ் உங்க கட்சியை உடைக்கிறதா நான் கேள்விப்படுறேன். திமுக விட்டு அந்த கூட்டணி விட்டு இதை வெளியேறலாம் அப்படின்னு திரும்ப ஆசைப்பட்டதாகவும், ரெண்டு நிகழ்வுகளை மட்டும் போய் குல்லா போட்டுக்கிட்டு பிரியாணி சாப்பிட்டுட்டு சிலுவை போட்டுட்டு கேக் சாப்பிட்டுட்டு விநாயகரை பத்தி மட்டமா பேசுறது, அதுக்கு தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லாத, இங்க பிரித்தாலும் இந்த கேடுகட்ட மத அரசியலை பண்ற திமுக அரசியலை. அப்புறம் வந்து என்னுடைய மகன் மாதிரி ஆசியாவிலேயே எந்த அமைச்சரும் இல்ல மிகச்சிறப்பா அன்புமணி செயல்படுறாரு, ஐநா சபையெல்லாம் பாராட்டுச்சு, ஐரோப்பிய கண்டம்லாம் பாராட்டுச்சுன்னு அன்னைக்கு உச்சி முகந்துக்கிட்டீங்களே.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் Salem Manikandan சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் தம்பி, சொல்லுங்க.
சார், முருகன் மாநாடு நடந்து ஒரு வாரம் ஆச்சு. அதை சுத்தின சர்ச்சைகளுக்கு வந்து இன்னும் ஓயலையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பதிலுக்கு பதில் வந்து திமுக வந்து அதை அரசியலா பண்றாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி அதிமுக பதில் கொடுத்துட்டே இருக்காங்க. இது எங்க போய் முடிய போகுது?
அதாவது திமுகவுக்கு வந்து என்னைக்கு அண்ணா திமுக பாஜக கூட்டணி ஏற்பட்டுச்சோ அந்த நாள்ல இருந்தே எந்தெந்த வழியில இதை எப்படியாவது கெடுக்கலாம். முதல்ல என்ன பண்ணாங்க, அப்படியே கபடதாரி வேடம் போட்டுக்கிட்டு ஐயோ அண்ணா திமுக நல்ல கட்சி, புரட்சி தலைவர் நல்லவர், புரட்சி தலைவி நல்லவங்க, பாஜக ஆக்டோபஸ் மாதிரி இவங்களை விழுங்கிரும், அண்ணா திமுகவுக்கு இந்த நிலைமையா அப்படின்னு கசாப்பு கடையில இருக்கிறவங்க சாருண்யம் பேசுற மாதிரி முதல்ல அப்படி எடுத்து பார்த்தாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா வேற வழியில பண்ணி பார்த்தாங்க. முருகர் மாநாடு அப்படிங்கிறது அது இந்து முன்னணி அமைப்பு நடத்துற மாநாடு. இந்து முன்னணி பாஜக எல்லாமே அவங்க வந்து RSS உடைய ஒரு அமைப்பு, அவங்க பெற்றெடுத்த குழந்தைகள். அதுல வந்து ஒரு அழைப்பாளரை அதிமுக கூட்டிட்டு போயிருந்தாங்க.
அங்க அந்த போட்ட வீடியோ அப்படிங்கிறது அவங்க சித்தாந்தப்படி அவங்க அதை போட்டிருக்கலாம். பட் அது அதிமுகவை காயப்படுத்துச்சு. அதுக்கு உரிய முறையில அடுத்த நாளே ரியாக்ட் பண்ணி திரு உதயகுமார் அவர்கள் பதில் கொடுத்துட்டாங்க, செல்லூர் ராஜு அவர்கள் கொடுத்துட்டாங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் வந்து அண்ணா எங்கள் உயிர் மூச்சு அப்படின்னு தெள்ள தெளிவா சொல்லிட்டாரு. அண்ணாவுக்காக ஒரு இழுக்கு ஏற்பட்டுச்சுன்னு சொன்னீங்களே, அண்ணாவோட அடிநாத கொள்கை இருக்கு வந்து எந்த காலத்திலேயாவது திமுக ஒற்றி நடந்திருக்குதா? இல்ல அண்ணா வந்து குடும்ப கட்சியா எனக்கு பின்னாடி நீயே டோட்டலா வந்து கட்சியை எடுத்துட்டு உன் குடும்பம், உன் மகன், உன் பேரன், உன் இப்படி வச்சுக்க, மருமகன் கட்சியை வச்சுக்கன்னு சொல்லிச்சா? இல்ல மாநில உரிமையை விட்டு கொடுக்க சொல்லிச்சா? அண்ணா பேரை வியாபார பொருளாக்கி வச்சு ஏமாத்திக்கிட்டு குடும்ப சொத்தாக்கிட்டு அனுபவிச்சுட்டு இருக்கிற திமுகவிற்கு இதை பற்றி கேட்பதற்கு எந்த அருகதையும் இல்லை. ரெண்டாவது, கும்பி எரியுது குடல் காயுது குழு குழு ஊட்டி ஒரு கேடா அப்படின்னு ஒரு காலத்துல இவங்க வீரவசனம் பேசுறாங்களா, அந்த மாதிரி தமிழ்நாட்டுல 4 வருஷம் என்ன கிழிச்சிங்க, நம்ப முடியாத 506 வாக்குறுதி கொடுத்தீங்க, அதுல எவ்வளவு கிழிச்சிங்க, நடுவுல பாதி பக்கத்தை காணுங்கிற மாதிரி இதெல்லாம் சொல்றதை விட்டுட்டு நல்லா கவனிச்சு பாருங்களேன். நடக்கிறது வந்து சட்டமன்ற தேர்தல். அதாவது நான் அடிக்கடி சொல்லுவேன், நாட்டு பிரச்சனைக்கு நாடாளுமன்ற தேர்தல், வீட்டு பிரச்சனைக்கு சட்டமன்ற தேர்தல், ரோடு பிரச்சனைக்கு உள்ளாட்சி மன்ற தேர்தல் அப்படின்னு இருக்கிறப்ப இப்ப நடக்க போறது 7.5 இல்லாத 4.5 ஆண்டு நல்லாட்சி கொடுத்து எடப்பாடி பழனிசாமி வேண்டுமா, திராவிட மாடல் ஆட்சி கொடுத்து ஸ்டாலின் வேண்டுமாங்கிறத விட்டுட்டு எதுக்கு எடுத்தாலும் பாத்தீங்கன்னா ஐயோ டீலிமிட்டேஷன் வரப்போகுது, மும்மொழி திணிக்க போறாங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உடனே அடுத்தது வந்து ஐயோ அண்ணாவை வந்து இழிவுபடுத்திட்டாங்க இப்படின்னு மத்திய அரசு நோக்கியே பாஜகவை நோக்கியே அது திசை திருப்புறது நாடகம். மக்கள் எல்லாம் மௌனத்தோட பார்த்துட்டு கள்ள சிரிப்பு சிரிக்கிறாங்க. இதுக்கு 2026 பாத்தீங்கன்னா ஒற்றை விரலால் ஓங்கி அடித்து பெரிய ஒரு மௌன புரட்சி பண்ணி திமுக இது வரைக்கும் தேர்தலில் கண்டு இது வரைக்கும் பாத்திராத ஒரு மிகப்பெரிய தோல்வியை கொடுக்கறதுக்கு மக்கள் தயாராகிட்டு இருக்கிறாங்க.
அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நாங்க வந்து இது வந்து முருக பக்தர்கள் மாநாடு, நாங்க பக்தர்களா போயிருந்தோம், அங்க அரசியல் பேசுவாங்கன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. ஒரு அதிமுக அமைச்சர்கள் வந்து அங்க நடக்கிற நிகழ்வுகளை பார்த்தாவே தெரியுது அங்க அரசியல் தான் பேச போறாங்கன்னு, அது தெரியாம போயிருப்பாங்களா?
அதாவது ஒரு இதுக்கு அழைக்கிறாங்க, அது ஒரு முருக பக்தர்கள் மாநாடுன்னு போறப்ப அவங்க திடீர்னு ஒரு திரைக்காட்சியை இந்த மாதிரி அவங்க போடுறாங்க, அதை தவிர்த்திருக்கலாம். நிச்சயமா ஒரு அதிமுகவிற்கும் பாஜகவிற்கும் ஒரு நல்ல கூட்டணி உருவாயிருக்கிறப்ப அதை கருத்தில் கொண்டு இந்து முன்னணி அதை வந்து தவிர்த்திருக்கணும் அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறதுங்க. பட் அதை இது பண்ணிட்டாங்க. அதே மரியாதைக்குரிய அறிஞர் அண்ணா அவர்கள் கற்றுக் கொடுத்து மேடை நாகரிகம்னு ஒண்ணு இருக்குது. அந்த இடத்துல எதிர்த்து நான் அதிமுக அமைச்சர்கள்லாம் முன்னாள் அமைச்சர்கள் கத்த சொல்றீங்களா, இல்ல இல்ல இது எப்படி போடலாம் அப்படின்னு அதை மௌனமா கடந்து போயிட்டாங்க. அடுத்த நாள் உரிய முறையில மிக தெளிவா அதுக்குள்ளே பதில சொல்லிட்டாங்க, விளக்கத்தை சொல்லிட்டாங்க. இப்ப அண்ணா அறிஞர் அண்ணா அவர்களுடைய இதுக்கு இழுக்கு ஏற்பட்டுச்சு, அதெல்லாம் இல்ல, இங்க ஏன் வயிறு காயுது, நீங்க பண்ற அட்டூழியம், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, விலையேற்ற பிரச்சனை, தமிழ்நாடு வந்து இரண்டாம் பீகார் அப்படின்னு மாறிட்டு இருக்கிறது. இதை மடமாத்துறதுக்கு தான் டெய்லி ஒவ்வொரு டிசைன் டிசைனா இவங்க புதுசு புதுசா கொண்டு வராங்க. முதல்ல அந்த இதை சொல்றேன், குடல் கும்பி காயிறப்ப நீங்க வயிறு நிறைஞ்சிருந்தா தான் கொள்கை கோட்பாடை பத்தி எல்லாம் மக்கள் சிந்தனை பண்ணுவான். இப்ப ஒரே நோக்கம் இந்த ஆட்சியை தூக்கி எறியணும் அப்படிங்கிறது. அந்த திசை திருப்புறதுக்கு அவங்களுக்கு டிசைன் டிசைனா இந்த மாதிரி திசை திருப்பிட்டு இருக்காங்க. போதுமான விளக்கம் கொடுத்தாச்சு. பொதுச் செயலாளர் அவர்களே மிக தெளிவா சொல்லிட்டாரு, இது வந்து அண்ணா எங்களுடைய உயிர் மூச்சு அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுக்கு மேல என்ன அவர் அப்படியே நெஞ்ச கிழிச்சு ஆஞ்சநேயர் மாதிரி காட்ட சொல்றீங்களா?
இல்ல சார், இப்ப மேடையில பேசும்போது ஒரு ஒரு தலைவர்கள் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பேசுறாங்க. இப்ப அண்ணாமலை பேசுறது என்னன்னா, இங்க வந்து வெளிநாட்டுல இருந்து வந்த அரேபியல் மதம், இப்ப வந்து கிறிஸ்டின் முஸ்லிம்ஸோட ஓட்டு வந்து 2025 2055 தமிழ்நாட்டுல இருக்கிற இந்துக்களோட அதிகமாயிரும் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து மத அரசியல் அவங்க பேசுற மாதிரி தானே இருக்கு.
பாஜக வெளிப்படையா ஹிந்துக்களுக்கு நலனை போற்றக்கூடிய கட்சி, இந்தியர்களுக்கான கட்சி. அதே சமயத்துல ஹிந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொன்னா ஹிந்துக்களுக்காக நாங்க குரல் கொடுப்போம், இந்துக்காக நிக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சி. அந்த அடிப்படையில இயங்குற ஒரு கட்சி. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தா, எனக்கு தெரிஞ்சு மத்த மதத்து மேல அவங்க வந்து எந்த விதத்துலயும் காழ்ப்புணர்ச்சி இந்த மாதிரி எல்லாம் காட்டுறது கிடையாது. அந்த மாதிரி சில பேர் விதிவிலக்கு அந்த மாதிரி பேசுவாங்க. அண்ணாமலை ஒரு இறக்குமதி செய்யப்பட்ட தலைவர். தலைவர் பதவியில இருந்து அவர் மாத்துனதுல இருந்தே அவர் வந்து ரொம்ப எப்படியாவது தன்னை தக்க வச்சுக்கணும், மறுபடியும் லைம் லைட் நம்ம வந்துகிட்டே இருக்கணுங்கிறதுக்கு எதையாவது ஒண்ணு பேசிட்டு இருக்கிறார். அண்ணாமலை ஒரு பொருட்படுத்தக்கூடிய நபர் அல்ல. அவர் இன்னைக்கு எந்த பதவியிலும் இல்ல. 52 தேசிய பொதுக்குழு உறுப்பினர்களை அவரும் ஒரு பொதுக்குழு உறுப்பினர். நயினார் நாகேந்திரன் ஏதாவது பேசியிருக்காரா, அதை பத்தி கேளுங்க, பதில் சொல்லலாம். அவர் மரியாதைக்குரிய, அவர் இன்னைக்கு மாநில தலைவரா இருக்காரு. இல்ல மூத்த தலைவர் பொன் ராதாகிருஷ்ணன், ப்ரொஃபசர் சீனிவாசன், இல்ல தமிழிசை, இல்ல வானதி, இவங்க மாதிரி ஏதாவது சொன்னாங்கன்னா சொல்லுங்க. அதை நம்ம ஒரு பொருட்படுத்தி அதுக்கான நம்ம பதில சொல்லலாம். அண்ணாமலை ஒரு பொருட்படுத்தக்கூடிய நபர் இல்ல. அடிமனசுல இந்த அதிமுக பாஜக கூட்டணி நிலைக்க கூடாது, இந்த கூட்டணி வெற்றி பெறக்கூடாது, இந்த கூட்டணி ஆட்சி அமைக்க கூடாது அப்படிங்கிற ஒரு வெஞ்சினத்தை மனசுல வச்சுட்டு செயல்படுற அண்ணாமலைக்கு நான் பதில் சொல்ல விரும்பல.
ஏன் நீங்க சொல்லும் போதே அது வந்து அவரோட கருத்துக்கு நம்ம வந்து மதிப்பு கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அந்த பாஜக கூட்டணியில இருக்கிற தொண்டர்கள் வந்து அவரை ஒரு பெரிய தலைவரா பாக்குறாங்கல்ல.
இந்த சீன் போடுறதெல்லாம் அமித்ஷாவுக்கு என்ன தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? 10 பேரை விட்டு கை தட்டினா ஒரு பெரிய கிரௌட் இருக்கிறப்ப ஒரு 10 பேர் கை தட்டினாலும் பக்கத்துல இருக்கிறவங்க என்ன பண்ணுவான், தானா சேர்ந்து இயல்பா கை தட்டுவான். அந்த மாதிரி அவரு உள்ளபடியே இந்த பாஜக கொள்கை சித்தாந்தம் எல்லாம் தெரிஞ்சு அந்த கட்சிக்கு வந்திருந்தாருன்னா தலைவர் பதவியில இருந்து தன்னை நீக்கியிருந்தாலும் சரின்னு கட்சி பணி செய்யறதே வேலைன்னு வாய் அடங்கி பாஜக மத்திய தலைமை என்ன உத்தரவிடுதோ அந்த வேலையை செஞ்சிருந்தாருன்னா ஒரு 10 ஆண்டுகள் கழிச்சு நிச்சயமா பாஜகவின் மிக முன்னணி தலைவராக உயர வேண்டிய அளவுக்கு ஒரு திறமை உள்ள ஒரு நபர். ஜேசிபி எந்திரம் வச்சு அதுல மண்ணை அள்ளி அவர் தலையில அவரே டன் டன்னா கொட்டிக்கிட்டாரு. அவருக்கு இனிமேல் எனக்கு தெரிஞ்சு பாஜகவில் எதிர்காலம் இல்லை, அவருக்கு எந்த அரசியல் எதிர்காலமும் இல்லைன்னு நினைக்கிறேன். அவர் என்னன்னா ஒரு கலகக்காரனாகி ஏதாவது நம்மள கட்சியில ஒன்றும் நம்மளை கூப்பிட்டு நம்மள ஒரு பதவி கொடுக்கணும், இல்ல கட்சியை விட்டு நீக்கினா நாம ஏதாவது போய் ஒரு, ஏன்னா அண்ணாமலைக்கு ஒரு தேசிய சிந்தனையே முதல்ல கிடையாதுங்க. அவர் ஒரு ரீஜனல் லீடர். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, தமிழ்நாட்டில் முதலமைச்சரா இருக்கிறதுனால மு க ஸ்டாலின் பேரு, எடப்பாடி பழனிசாமி பேரு, இவங்க 2 பேரை விட நம்ம பேரு தினமும் பேசும் பொருளா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாரு. அவர் பாஜகவுடைய நலனுக்காக செயல்படக்கூடிய தலைவர் இல்ல.
தன்னை முன்னிறுத்தி கொண்டு பாஜகங்கிற பிளாட்ஃபார்மை வச்சுக்கிட்டு ஒரு இருக்கிற 100-200 IPS அதிகாரிகள்ல ஒருத்தரா இருந்த ஒரு கர்நாடகத்துல இன்னைக்கு இந்த லெவலுக்கு வந்து பாஜகவிற்கு அவர் என்னைக்கு வேணாலும் துரோகம் பண்ணுவாரு. நான் இன்னைக்கு இல்ல, 2 வருஷத்துக்கு முன்னாடி ஜோசியம் சொல்லியிருந்தேன். கூட்டி கழிச்சு பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க, நான் சொல்ற ஜோசியம் பலிக்குதா இல்லையான்னு.
சரி, இப்போ தமிழ்நாட்டு அரசியல்ல வந்து பாஜக சார்பாக எடுத்துக்கிட்டா ஆடிட்டர் குருமூர்த்தியோட ரோல் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ரோல். அவர் என்ன சொல்றாருன்னா, நேஷனல் லெவல்ல வந்து தமிழ்நாட்டோட என்டிஏ கூட்டணி பேச அண்ணாமலை தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
நான் அப்படி பார்க்கலங்க. அவரு அப்படி சொல்லியிருக்காரான்னு எனக்கு தெரியல, எந்த டிவியில அவர் அந்த மாதிரி கொடுத்தாருன்னு தெரியல. அவர் சில ஆலோசனைகள் சொல்லுவார். நான் மரியாதைக்குரிய ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களோடு நான் நெருங்கி அவர்கிட்ட ஐயா கிட்ட நான் பழகி இருக்கிறேன். அவருடைய தன்மை எனக்கு தெரியும். அவருக்கு தானா வந்து எந்த கருத்தும் சொல்ல மாட்டார். பாஜகவிலிருந்து, ஏன்னா வாஜ்பாய் அத்வானி காலத்திலேயே பாஜக தலைவர்கள் அந்த இருவரும் தலைவர்களுக்கு ஒரு நட்பு பாலமா அவர் இருந்தவர். நிறைய விஷயங்கள்ல அவங்களோட கலந்துரையாடி இருக்காரு. அவங்க கூப்பிட்டு ஒரு ஆலோசனை கேட்டிருக்காங்க. அவர் தன்னுடைய ஆலோசனை சொல்லுவார ஒழிய எந்த விதத்திலும் இன்ஃபுளுயன்ஸ் பண்ண மாட்டார். பாஜகவில் இப்படி பண்ணுங்க பிடிங்க அப்படின்னு எவ்வளவுதான் தனக்கு நெருக்கமா இருந்தாலும் தன்னை சுத்தி ஒரு அக்னி பாதை போட்டுக்கிட்டு அந்த வட்டத்துக்குள்ள இருக்கக்கூடியவர். அவர் அவருடைய தனிப்பட்ட விருப்பத்தை நான் அதை பார்க்கல, இருந்தாலும் நீங்க சொல்றதை வச்சு அனுமானத்தின் அடிப்படையில் நான் என்ன பதில் சொல்றேன் அப்படின்னா, தன்னுடைய விருப்பத்தை அவர் வெளிப்படுத்தி இருக்கலாம் ஒழிய அதை வந்து பாஜக தலைவர்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. வேண்டாம், அண்ணாமலை வந்து சரியில்லை, நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட்டை கொடுக்கல, வாயில வடை சுட்டாரு, யூடியூப்ல பந்தல் போட்டாரு, இன்ஸ்டாகிராம்ல பாத்தீங்கன்னா ஊடு கட்டி அடிச்சாரு, அதை தவிர கிரவுண்ட்ல கட்சியை வளர்த்தல, ரிசல்ட் கொடுக்கல, நாம எதிர்பார்த்தது எதுவுமே நடக்கல, இந்த தடவை ஏற்பட்ட சரிவுக்கெல்லாம் தமிழ்நாட்டுல பேசாம சீண்டாம சிந்தாம அதிமுக கூட்டணியில இருந்திருந்தா ஒரு 20 இடம் கிடைச்சிருக்கு, அது அண்ணாமலையால தான் போச்சுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் அந்த தலைமை பாத்தீங்கன்னா அவர் மாத்தி இருக்குது. அவர் தொடர்ந்து அடுத்த முறை வாய்ப்பு கொடுக்காம திரு நயினார் நாகேந்திரன் இது பண்ணிருக்கிறாங்கிறப்ப இது பாஜக தீர்க்கமா முடிவெடுத்து தான் அண்ணாமலை வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்காங்களோ இல்லையா, ஆடிட்டர் குருமூர்த்தி அவருடைய விருப்பத்தை அவர் தெரியப்படுத்திருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சரி, இப்போ திருமாவளவன் வந்து பாஜக அதிமுக கூட்டணி இப்போ ரீசெண்டாக முருகர் மாநாட்டுக்கு அப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, வந்து பாஜக வந்து அதிமுக கபலீகரம் பண்ற மாதிரி இருக்கு, அதிமுக வந்து பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இந்த ஓநாய்க்கு எதுக்கு அதை பத்தி எல்லாம் கவலை? முதல்ல ஆளூர் ஷானவாஸ் உங்க கட்சியை உடைக்கிறதா நான் கேள்விப்படுறேன். திமுக விட்டு அந்த கூட்டணி விட்டு இதை வெளியேறலாம் அப்படின்னு திரும்ப ஆசைப்பட்டதாகவும், அப்படி வெளியே போனீங்கன்னா திமுகவுடைய நிலை வித்வான்களா இருக்கிற ஆளூர் ஷானவாச நம்ம அண்ணன் வன்னியரசு எல்லாம் சேர்ந்து அந்த கட்சியை ரெண்டா உடைக்கிறதா நான் கேள்விப்படுறேன். இவர் வீட்லயே 1000 பிரச்சனை. அவர் தினமும் பாவம் ஒரு இது பேசிட்டு இருக்கிறாரு. திமுக எதிராக பாத்தீங்கன்னா ரொம்ப வீரமா மியாவ் அப்படின்னு புலி வந்து சில நேரத்துல உருமும், அடுத்த நாள் கொஞ்சம் வேகமா மியாவ் அப்படின்னு உருமிட்டு இருக்குது. அவருக்கு பாவம் அங்க வந்து சீட்டு ஏதாவது கொடுப்பாங்களா, இந்த தடவைல கொடுக்காம குறைச்சிருவாங்களா அப்படிங்கிற இதுல நீங்க முதல்ல உங்க வீட்டை பாத்துக்குங்க, உங்க கட்சியை பாத்துக்குங்க. உங்க தாழ்த்தப்பட்ட மக்களை உண்மையாலுமே அவங்கள சொல்லி அவங்க முதுகுல ஏறி இன்னைக்கு ஒரு தலைவரா வளர்ந்து நிக்கிறீங்களா? இந்த வேங்கை வயல் தேசிய அவலத்துக்கு மனசாட்சியோட நம்ம தாழ்த்தப்பட்ட சகோதரர்களுக்கு குரல் கொடுத்தோமா? தாழ்த்தப்பட்டவர்கள் மீது இந்த ஆட்சியில் நடந்த தாக்குதல், படுகொலை இதுக்கெல்லாம் குரல் கொடுத்தோமா? கள்ளச்சாராயத்துல பாதிக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சகோதரர்களுக்கு உண்மையாலுமே உளச்சான்றுபடி நாம் ஏதாவது போய் போராட்ட களத்துல நின்னோமா? இல்ல திமுகவுக்கு சாமரம் வீசணுமா? அவரை கேள்வி கேட்க சொல்லுங்க, அவர் முதுக திரும்பி பார்த்துக்க சொல்லுங்க. அண்ணா திமுகவை பத்தி கவலைப்படுறதுக்கு அதோடைய தொண்டர்கள் இருக்காங்க, நிர்வாகிகள் இருக்காங்க, மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். இவரெல்லாம் அதிமுக பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை.
சரி, இப்போ அரசியல் விமர்சனம் நிறைய பேர் என்ன பேசுறாங்கன்னா, இப்போ வந்து அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி சேர்ந்தது வந்து நம்மளுக்கு சிறுபான்மையினர் ஓட்டு கிடைக்காது, அதனால நம்ம வந்து இந்துத்துவா பாலிடிக்ஸ் குள்ள போலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்ததா சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
அதிமுக அந்த மாதிரி வந்து ஒரு ஹிந்துத்துவ அரசியல் எல்லாம் எந்த காலத்திலையும் போனதில்லை. பொதுவா திமுக என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, பெரும்பகுதியா இந்த இந்தியாவில் வாழக்கூடிய, தமிழகத்தில் வாழக்கூடிய இந்துக்களை கேவலப்படுத்தி, இந்து கடவுள்களை கேவலப்படுத்தி, ராமன் எந்த காலேஜ்ல இன்ஜினியரிங் படிச்சான், ஏன் உன் நெத்தியில குங்குமம் வச்சிருக்கிறீ, அது என்ன வந்து ரத்தம் வலியுதா, இத்துளுண்ட இடத்துல ராமன் எப்படி பிறந்தான், தில்லை நடராஜரையும் ஸ்ரீரங்கநாதரையும் பீரங்கி வைத்து பிளக்கும் நன்னால் எதுவும் இப்படின்லாம் நாத்திக கருத்தை, குறிப்பா ஒன்லி ஹிந்துவத்துக்கு எதிரான கருத்தை பேசி அதன் மூலமா பாத்தீங்க அப்படின்னா சிறுபான்மையினர் ஓட்டுக்கு நாங்க தான் உங்களை காவலர்கள்னு அவங்களுக்கு பட்ட நாம சாத்தி அவங்களை ஏமாத்தி அவங்களுக்கு குல்லா போட்டு ஏமாத்தி வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதிமுக அனைத்து தரப்பினருக்குமான கட்சி. அதுல இந்துக்களுக்கும் அந்த இந்துக்கள் நலனையும் பார்க்கும், சிறுபான்மை நலத்தையும் பார்க்கும், கிறிஸ்தவர்கள் நலத்தையும் பார்க்கும் ஒழிய எந்த விதத்திலையும் அவங்க மேடையை கண்டா அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு குல்லா போட்டுட்டு போய் பேசுறது, அங்க குல்லா போட்டுட்டு போய் கஞ்சி குடிக்கிறது, இங்க போய் உட்காந்து சிலுவை போட்டுக்கிட்டு இங்க போய் சாப்பிடுறது, இதெல்லாம் பண்ணிட்டு. ஆனா ரம்ஜானுக்கும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளருங்க வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க, இயேசு கிறிஸ்து பெருமகனாருடைய கிறிஸ்துமஸுக்கும் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க, பிள்ளையார் சதுர்த்திக்கும் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இதுதான் அதிமுக. ஆனா மற்ற ரெண்டு நிகழ்வுகளை மட்டும் போய் குல்லா போட்டுக்கிட்டு பிரியாணி சாப்பிட்டுட்டு சிலுவை போட்டுட்டு கேக் சாப்பிட்டுட்டு விநாயகரை பத்தி மட்டமா பேசுறது, அதுக்கு தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லாத, இங்க பிரித்தாலும் இந்த கேடுகட்ட மத அரசியலை பண்ற திமுக அரசியலை ஒருபோதும் புரட்சி தலைவரோ புரட்சி தலைவியோ புரட்சி தமிழரோ பண்ணது கிடையாதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஊரறிஞ்ச ரகசியம். அது
சார், இப்போ ஏடிஎம்கேல பார்த்தாங்கன்னா இப்போ வந்து ஒரு முக்கியமான ட்ரக் கேஸ் போயிட்டு இருக்கு. அதுல வந்து ஏடிஎம்கேவோட IT wing நிர்வாகி வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. எப்படி பாக்குறீங்க? இதை வந்து அதிமுக ஒரு திமுக வந்து ஒரு பெரிய பிரச்சாரமா மாத்திட்டு இருக்காங்க.
அவன் எங்க ஆதரவாளரு அப்படின்லாம் சொல்லி காப்பாத்தாம இந்த மாதிரி ஒரு நபர் குற்ற செயல் பண்ணாருன்னே அடுத்த நிமிடம் அவர் வந்து கட்சி விட்டு நீக்கப்பட்டார். அவருக்கு எந்த கட்சியும் ஒரு கவசமா பயன்படுத்திக்கிட்டு இல்ல மறைமுகமா அவருக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு மணி நேரத்துக்கு 50 லட்ச ரூபாய் ஃபீஸ் வாங்குற வக்கீல பின்னாடி அனுப்பிச்சுட்டு காப்பாத்துற கேடுகட்ட வேலையில அதிமுக ஈடுபடலையா? குற்றவாளினா குற்றவாளி, கட்சி விட்டு நீக்கிட்டாங்க, நடவடிக்கை எடுத்துட்டாங்க. போலீஸுக்கு வந்து எந்த விதத்திலையும் மறைமுகமாவோ நேரடியாவோ எந்த அழுத்தத்தையும் தரல. இதை விட ஒரு கட்சி இந்த வெளிப்படை எப்படி செயல்படணும்னு எதிர்பார்க்கறீங்க?
அதான் சார், இப்போ Twitter ல என்ன சொன்னாங்க, நாங்கள் சே டு நோ ட்ரக்ஸ், இப்போ அவங்களே வந்து ட்ரக்ஸ் இருக்கிறவங்களாம் கூட வச்சிருக்காங்களே அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்குல்ல.
தம்பி, எல்லா கட்சியிலும் சில புல்லுருவிகள் இருப்பாங்க. பாஜக வந்து சொல்றாங்க நாங்க தூய்மையானவர்கள் கட்சின்னு சொல்றோம். அவங்க கட்சியில கூட இந்த குற்றப்பின்னணி, அண்ணாமலை காலத்துல குற்றப்பின்னணி உடையவங்க நிறைய பேர் வந்தாங்க. கட்சியுடைய ஒரு நிர்வாகி பண்ற தவிர அந்த கட்சி தலைமை வந்து ஆதரவு தெரிவிச்சு அவனை வந்து தியாகி ஆக்குச்சுன்னா அதுதான் மிகப்பெரிய குற்றம். அந்த வேலையை அதிமுக செய்யல. குற்றவாளின்னு தெரிஞ்ச உடனே அவனை உடனடியா கட்சி விட்டு நீக்கிறாங்க. அவனுக்கும் கட்சிக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு அறிவிச்சு அவனை வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, டிட்டாச் பண்றாங்க. இதை விட வேற என்ன பண்ணணும், வேற என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்கறீங்க? ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தமிழக மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அதே சமயத்துல அந்த ஞானசேகர அயோக்கிய பையனை வந்து அவர் திமுகவில் இல்ல, திமுகவின் ஆதரவாளர். ஆனா உட்காந்து பிரியாணி சாப்பிடுவாரு. நம்ம மாசாகி போன மா சுப்பிரமணியம் பிரியாணி சாப்பிடுவாரு. பகல்ல பிரியாணி கடை வச்சு அதுல காசு சம்பாதிச்சு திமுக கொண்டு போய் கொட்டினான். நைட்ல ஊடு ஊடா பூந்து போய் லூட் அடிச்சான். லூட் அடிச்சு வீட்டெல்லாம் கொள்ளையடிச்சு கொண்டு போய் திமுக கப்பம் கட்டினான். அந்த மாதிரி ஏதாவது இப்ப அதிமுக அந்த குற்றவாளியை காப்பாத்திச்ச குற்றவாளின்னு குற்றவாளி கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. இதை விட வேற என்ன எதிர்பார்க்கறீங்க?
இப்போ தமிழ்நாட்டு அரசியல் வந்து எப்பயுமே நம்ம வந்து ஒரு முக்கியமான பேசு பொருளாக இருக்கிறது தான் பாமகவா மாறிடுச்சு. ஏன்னா இப்போ நேற்று Pressmeet ல கூட ராமதாஸ் ஏதோ பேசியிருந்தாரு. அதுக்கு வந்து இப்போ வந்து சேலத்தில் இருக்கிற எம்எல்ஏ வந்து அருள் வந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இது ரொம்ப வரம்பு மீறி போறாங்க, துரதிருஷ்டமா இருக்குதுங்க. அது வந்து வட மாவட்டங்கள்ல ரொம்ப ஒரு வலுவான கட்சி, ஒரு தீர்மானிக்கக்கூடிய சக்தி. அப்படி இருக்கிறப்ப ஒரு அளவுக்கு விஷய ஞானம் தெரிஞ்ச ஒரு மருத்துவர், சின்ன மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அப்படிங்கிறப்ப ஒரு தந்தை மகன்கிறத தாண்டி ஏதோ ரெண்டு எதிராளிகள் அடிச்சுக்கிற மாதிரி ஆளுக்கு தினமும் ஒரு இது பேசிக்கிட்டு இந்த மாதிரி அவங்க பண்றது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப துரதிருஷ்டமான விஷயம். பாஜக கொஞ்சம் அவங்களுக்குள்ள ஒரு நல்ல உறவை ஏற்படுத்தலாம்னு ஒரு முயற்சி ஆடிட்டு குருமூர்த்தி மூலமா எடுத்து பார்த்தாங்க. ஆனா அதெல்லாம் தாண்டி ரெண்டு பேரும் தெருவுக்கு வந்து சண்டை போடுற ரேஞ்சுக்கு அவங்க மாறிட்டாங்க. அப்படிங்கிறப்ப அது தானா ஒரு தெளிவு பிறக்கும் அவங்களுக்குள்ள. மொத்தத்துல ஒண்ணு புரிஞ்சுங்க, இதெல்லாம் வந்து உங்க கட்சிக்கு வந்து பெரிய பின்னடைவு ஆகிட்டு இருக்குது. உங்களை நம்பி வன்னியர் இன மக்கள் பெருவாரியா உங்க பின்னாடி நின்று நம்ம முன்னேற்றுவார் இன்னும் அப்படின்னு சொன்னதுக்கு அவங்களுக்கு நீங்க கொடுக்குற பரிசா இதுன்னு ரெண்டு பேரும் பெரிய மருத்துவரும் சின்ன மருத்துவரும் உட்கார்ந்து தனிமையில யோசனை பண்ணி பார்த்து அவங்க ஒரு நல்ல முடிவுக்கு வரணும். ஆனால் ஒன்று, ராமதாசும் சின்ன மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் அந்த கட்சிக்கு மரியாதையை ஒழிய, உடலுக்கு தனி மரியாதை இல்லை, உயிர் போன உடலுக்கு மரியாதை இல்லை, அதே மாதிரி உயிர் இல்லாத உடலுக்கு மரியாதை இல்லை அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் சேரணும். அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக தலைமையில இணையணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம்.
சரி, இப்போ வந்து ராமதாஸ் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, கலைஞர் வந்து அவர் கடைசி வரையிலும் இருக்கிற வரையிலும் அவர் தான் தலைவராக இருந்தாரு, செயல் தலைவராக வந்து மு க ஸ்டாலின் செயல்பட்டாரு, அதே மாதிரி இங்கே அவர் செயல்படணும்னு தான் நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு கேட்கிறாரு. அப்படின்னும் போது அவரோட ஆளுமை தானே இங்க கொஸ்டினுக்கு உள்ளாகுது.
ஆளுமை கோதுமை இதெல்லாம் வந்து அவங்க உட்கட்சி பிரச்சனைங்க. அப்படி இருக்கிற 35 வயசுலயே அவசரப்பட்டு ஒரு மத்திய அமைச்சராக்குனாரு கருணாநிதி.
அதான் அவரு சொன்னார் இல்ல, நான் தப்பா பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அரசியல்ல தப்பா பண்ணிட்டுன்னு உட்காந்து வேணா புலம்புறதுக்கு வேணா அது உதவியா இருக்குமா வழி, அரசியல்ல தவறு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கான விலையை நீங்க கொடுத்துதான் ஆகணும். அப்புறம் வந்து என்னுடைய மகன் மாதிரி ஆசியாவிலேயே எந்த அமைச்சர்கள் மிகச்சிறப்பா அன்புமணி செயல்படுறாரு, ஐநா சபையெல்லாம் பாராட்டுச்சு, ஐரோப்பிய கண்டம்லாம் பாராட்டுச்சுன்னு அன்னைக்கு உச்சி முகந்துக்கிட்டீங்களே. இந்த மாதிரி தயவு செஞ்சு அவருடைய வயது, தமிழ்நாட்டில் திரு கருணாநிதி அவர்களுக்கு அப்புறம் ஒரு மூத்த அரசியல்வாதி மரியாதைக்குரிய மருத்துவர் ஐயா இந்த மாதிரி பொதுவெளியில பேசலாமான்னு அவராவது குறைஞ்சபட்சம் நிதானத்தை கடைபிடிக்கணும். இல்லைங்கிற பட்சத்துல அன்புமணியாவது சரி, நம்மளுடைய தந்தை இந்த கட்சியை இன்னைக்கு தமிழகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்துனவர், பாமகங்கிற ஒரு வலுவான பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்தவர், அப்படி அமைச்சு கொடுத்த அவருடைய மகன் தான் நாம, நமக்கு முகவரியே ராமதாஸ் அப்படிங்கறத அவராவது புரிஞ்சுக்கணும். ரெண்டு பேரும் புரிஞ்சிக்காம இப்படி பொதுவெளியில வந்து குழாயடி சண்டை போடுறது அப்படிங்கிறது ரொம்ப துரதிருஷ்டமா இருக்குது. கூடிய விரைவில் ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர் இறங்கி போய், இதுல என்ன கேட்டா சின்ன மருத்துவர் திரு அன்புமணி அவர்கள் சரி அவர் பெரியவரை நாம வச்சுக்கோன்னு இறங்கி போய் ரெண்டு பேரும் சேர்றதுதான் அந்த சமுதாயத்திற்கு நல்லது, அந்த பகுதிக்கு நல்லது, தமிழ்நாட்டுக்கு நல்லது.
சரி, இப்போ வந்து நம்ம கட்சியோட அதிக நிர்வாகிகள் வந்து அன்புமணி பக்கம் இருக்கிறதா தான் தெரியுது. ஆனா ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, என் சைடு யார் வரீங்களோ அவங்களுக்கு தான் சீட்டு அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த இடத்துல யார் தேர்தல் நிக்க போறாங்கன்ற சீட்டை முடிவு பண்ற கொஸ்டின்ல வந்து ராமதாஸ் இருப்பாரோ? அந்த ஃபார்ம் பில யார் கையெழுத்து போடுவாங்க?
இல்லைங்க, நம்ம அந்த அளவுக்குலாம் அதில் ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏன்னா அதிமுகவுல பிரச்சனை நடக்கிறப்ப இப்படித்தான் உள்ள புகுந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க. அந்த அநாகரிக செயலை நான் பண்ண மாட்டேன். தகப்பன் மகனுக்குள்ள நடக்கிற சண்டை ஒரு அதிமுகவிலையாவது பன்னீர்செல்வம்னு ஒரு நபருக்கும் ஒட்டுமொத்த கட்சிக்கும் ஒரு பிரச்சனையா இருந்தது. ஆனா இது தகப்பன் சண்டை, நாளைக்கே ரெண்டு பேரும் சேர்ந்துக்கலாம். கருணாநிதி சொன்ன மாதிரி கண்கள் பணித்தன இதயம் இனித்தது அப்படிங்கிற மாதிரி அவங்க சேர்ந்துக்கலாம். ஆனா டெய்லி இப்படி வெளியே சண்டை போடுற அளவுக்கு உங்க டேமேஜ் வந்து அதல பாதாளத்துல உங்க கட்சியோடைய இதுக்கு கீழே போயிட்டு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியா ரெண்டு பேரும் சேரணும் அப்படிங்கிறது தான். அவங்கள மாதிரி பெரியவங்களுக்கு அட்வைஸ் சொல்ற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லை, என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
ஸோ உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி தம்பி, நன்றி உங்களுக்கும் உங்க சேனல் நேயர்களுக்கு எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
ரொம்ப நன்றி சார்.